மனித கடவுள் ரஜினியே, தெய்வ ரஜினியே, கடவுள் ரஜினியே, நாங்கள் வணங்கும் தினமும் வணங்கும் மனித கடவுள் ரஜினியே, மனித கடவுள் ரஜினி, தெய்வ ரஜினி, நாங்கள் தினமும் வணங்கும் மனித கடவுள் ரஜினி.
சூப்பர் ஸ்டார் Rajinikanth, கூலி படநாயகன் Rajinikanth.
மனித
கடவுள் ரஜினி, கடவுள் ரஜினி, தெய்வ ரஜினி, கடவுள் ரஜினி, மனித கடவுள் Rajinikanth. கூலி திரைப்படத்தை மாபெரும் வெற்றி படமாக்கும் சூப்பர் ஸ்டார் Rajinikanth. கடவுளே கடவுளே ரஜினியே.
அருமை நண்பர் அனைவருக்கும் வணக்கம். தலைவர் அவர்களின் நூற்றி எழுபத்தி ஓராவது படமான தலைவர் அவர்களின் பொன்விழா ஆண்டில், திரையுலக பொன்விழா ஆண்டில் வெளியே வருகின்ற நூற்றி எழுபத்தோராவது படம் கூலி திரைப்படத்தை சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் அவர்கள் தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் அவர்களின் டைரக்ஷனில் அனிருத் அவர்களுடைய மியூசிக்கில் வருகிற ஆகஸ்ட் பதினாலாம் தேதி அன்று உலகமெங்கும் திரையிடக்கு வர இருக்கின்றது. அதற்கு முன்னோட்டமாக வருகிற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி அன்று பாடல் வெளியீட்டு விழா நேரு விளையாட்டு அரங்கில் நடைபெற இருக்கின்றது. கடந்த செப்டம்பர் இருபத்தி மூன்றில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த படம் திட்டமிட்டு தலைவர் நூற்றி எழுபத்தி ஒன்று என்று பெயரிடப்பட்டு பின்னாளிலே கூலி என்று பெயரிடப்பட்டு சரியாக நூறு நாட்கள் கவுண்டன் கவுண்டவுனில் மே ஆறாம் தேதி அன்று பாடல் வெளியீட்டு விழா நடைபெற்று வருகின்ற இசை வெளியீட்டு விழா வருகிற ஏப் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நடைபெற இருக்கின்றது. ஏற்கனவே முள்ளு மலரும், மன்னன், உழைப்பாளி ஆகிய படங்களில் கூலியாக நடித்திருந்தாலும் கூட இந்த கூலி ஆக்ஷன் த்ரில்லராக வர இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் இது தலைவர் அவர்களின் பொன்விழா ஆண்டு. அதனாலே எப்படி தலைவர் அவர்கள் கூலியாக கண்டக்டராக தனது வாழ்வை தொடங்கி இன்றைக்கு அகில உலக சூப்பர் ஸ்டாராக உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு கூலிதான் அடித்தளம், கூலிதான் அடிப்படை. அதன் அடிப்படையில் தான் இந்த கூலி திரைப்படத்தை நாங்கள் கொண்டாட இருக்கின்றோம். எல்லோரை போல எப்படி கடந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய சிக்கிட்டு என்ற பா இந்த டீசர் வெளியாகி முன்னோட்டம் வெளியாகி அதன் பிறகு மே ஆறில் அந்த பாடல் வெளியாகி நூறு நாள் கவுண்டன் என்று என்ன ஆரம்பித்தோமோ கரெக்டாக நூறாவது நாள் அந்த மே ஆறிலிருந்து நூறாவது நாள் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி படம் திரைக்கு வர இருக்கின்றது. அமீர்கான், உபேந்திரா, நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன், சத்யராஜ்.
சூப்பர் ஸ்டார் அப்படின்னாலே மதுரையில் அவருக்குன்னு ஒரு ரசிகர்கள் கூட்டம் இருக்கு. இன்னைக்கு இந்த நிகழ்வு எப்படி பார்த்துக்கிறீங்க?
இந்த இப்போ நடந்தது சொல்லுங்க.
இன்றைக்கு முதல் முதல்ல இந்த கூலி படத்தினுடைய ஐம்பது அடி போஸ்டரை வெளியீட்டு விழாவாக இந்த விழாவை நடத்திருக்கிறோம். முதல் முதல்ல மதுரையில தான் எப்படி மன்றம் ஆரம்பிக்கப்பட்டதோ அதே போல ஐம்பது அடி போஸ்டரையும் மதுரையில இன்றைக்கு கூலி திரைப்படத்தின் முன்னோட்டமாக, பாடல் வெளியீட்டு விழாவுக்கு முன்னோட்டமாக இந்த படம் சிறப்பாக வெற்றி படமாக அமைய வேண்டும் என்ற வாழ்த்துதலோடும் வேண்டுதலோடும் இந்த போஸ்டரை வெளியிட்டு இந்த விழா கொண்டாட்டத்தை துவக்கி இருக்கின்றோம். எல்லோரும் நாங்கள் ஆகஸ்ட் பதினாலாம் தேதிக்கு எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஓகே சார், உங்க பேர் சார்?
தலைவருடைய விழா சிறப்புடம்.
உங்க பேர் sir?
Kumaravel, காவல் காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர், தற்போது ரஜினி மன்றத்தினுடைய அன்பு தம்பிகளில் நானும் ஒருவர்.
Thank you sir, thank you sir, thank you sir. சொல்லுங்க.
அன்பு தலைவருடைய ஐம்பதாவது ஆண்டு பொன் விழாவில் கூலி என்கிற திரைப்படத்தை தமிழக மக்களுக்கு அன்பு தலைவர் ஆகஸ்ட் பதினாலு அன்று வெளிவர உள்ளதை மதுரை ரஜினி ரசிகர்கள் சார்பாக வரவேற்கிறோம். தமிழக மக்களுக்கு அன்பு தலைவர் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்றால், தமிழக மக்களுக்கு கூலி தர நேரம் வந்துவிட்டது என்றுதான் அர்த்தம். அதனால் அவருடைய ஐம்பதாவது ஆண்டு விழாவில் நாலு தலைமுறை, தொடர்ந்து நாலு தலைமுறை தமிழக மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கும் ஒரு ஒப்பற்ற தலைவனை நாங்கள் ஆகஸ்ட் பதினைந்தில் பதினாலில் திரையுலகத்தை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறோம். தலைவரை நாங்கள் நேசிக்கவில்லை, சுவாசிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அண்ணே, வாங்க.
எல்லாரும் ஒரு வார்த்தை பேசிருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் அண்ணே நல்லா திரும்பிங்க.
அண்ணே, எப்பயுமே மதுரையில இருந்து தான் எல்லா படத்துக்கும் ஆரம்பிக்கும்.
அண்ணே கொஞ்சம் முன்னாடி வாங்கண்ணே. அண்ணே முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, இன்னும் முன்னாடி வாங்கண்ணே,
இந்த வட்டமும் ஆரம்பிச்சிருக்கு. அவர் எத்தனை படம் நடிச்சா மதுரையில இருந்து உங்களோட இது ஆரம்பிச்சு?
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்கண்ணே.
தலைவருடைய படம் எத்தனை படம் நடிச்சாலும் நாங்க மதுரையிலிருந்து நாங்க தான் முதல் முறையா தலைவருக்கு விளம்பரம் மற்றும் படம் வர்றப்ப வந்து எல்லா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட தலைவர் படத்தை வரவேற்கிறோம். மதுரையில வந்து தமிழ்நாட்டிலே இருபத்தி மூணு இடங்கள்ல மதுரையில வந்து நாங்க இதே அளவுல பிளெக்ஸ் போஸ்டர் அடிச்சு மதுரையில விளம்பரப்படுத்திக்கிருக்கோம். தலைவருடைய படம் கூலி ஆயிரம் கோடியை தாண்டி ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு வெற்றி விழா காணும்ன்றது என்னுடைய கருத்து.
தலைவரோட ஒவ்வொரு படங்கள்
அதான் ஒவ்வொரு படத்துக்கு ஒவ்வொரு மாதிரி நீங்க வித்தியாசமா வருவீங்க. முதல் காட்சி அன்னைக்கு இந்த கூலி படத்துல எப்படி வருவீங்க ரசிகர்கள்லாம்?
கட்டாயம் தலைவருடைய இதுக்கு வந்து இந்த சரவணன் பக்கத்திலே தான் இருக்காரு. அவர் ஒன்பதாம் தேதி வந்து அங்க அங்க பிரதட்சணமும் மண் சோறும் சாப்பிடறாரு. அதுக்கு முன்னாடி வந்து அவர் தலைவருடைய கெட்டப்ல எப்படி வருவான்னு சொல்ல மாட்டாரு. ஆனா சரவணே வருவார்.
ஒவ்வொரு படங்களுக்கும் ரசிகர்கள் கவர்ற மாதிரி ஒவ்வொரு விதமான ஃபிளெக்ஸ் வச்சுட்டு இருக்கீங்க. இன்னைக்கு இது என்னென்ன பண்ணீங்க இன்னைக்கு இதுல?
இன்னைக்கு வந்து தலைவருடைய படம் ஆகஸ்ட் பதினாலுல வர்றதுக்காக முதல் முன்னோட்டமா மதுரையில நாங்க வந்து இப்ப ஐம்பது அடி நீள ஐம்பதுக்கு அஞ்சு நீள போஸ்டர் பிளெக்ஸ் போஸ்டர் ஒட்டி இங்க வரவேற்றிருக்கோம். அதே மாதிரி வந்து கேக்கு வெட்டியிருக்கோம். பால் அபிஷேகம், தேங்காய் உடைச்சு திருஷ்டி இன்னையிலேருந்து ஆரம்பிச்சுட்டோம். அண்ணாத்தே படத்துல தலைவர் சொன்ன மாதிரி இன்னையிலேருந்து திருவிழா ஆரம்பம். ஆகஸ்ட் பதினஞ்சுல தான் முடிக்க போறோம்.
ஓகே, உங்க பேரு பொறுப்பு.
அழகர், மதுரை மாநகர் மாவட்ட துணை செயலாளர்.
Okay okay.
Cinema உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi Cinema சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.